சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை முக்கரணங்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த நான்காவது தமிழ் வேதத்துல திரு நனிப்பள்ளி என்ற தலத்துல சுவாமி அற்புதமான ஒரு கருத்தை நமக்கெல்லாம் அருளி இருக்கிறார். அதை பற்றி தெரிந்த அளவில் பெரும்பற்ற புலியூரானை, பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை நாம் எல்லாம் பேசி பாடி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே. துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே. அஞ்செழுத்து ஓதி அஞ்செழுத்து ஓதி நாளும் அரண் அடிக்கு அன்பதாகும். அஞ்செழுத்து ஓதி நாளும் அரண் அடிக்கு அன்பு அதாகும். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே. அஞ்செழுத்து ஓதி நாளும் அரண் அடிக்கு அன்பதாகும், அரண் அடிக்கு அன்பதாகும். வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சு அமுதாக்குவித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கிலாமணர் தந்த நஞ்சு அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. ஆ நனிப்பள்ளி அடிகளாரே. ஏ திருச்சிற்றம்பலம். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே. காலையில இருள் நீங்கும், அதாவது சூரியன் புலர்வதற்கு முன்னாட முன்னாலவே அந்த இருள் நீங்குவதற்கு முன்னால இருள் நீங்கும் காலையிலும் துஞ்சிருள் காலை மாலையிலும் பெருமானுக்கு சிவபெருமான் உறைந்திருக்கின்ற கோயில்ல பெருமானுக்கும் தமக்கும் உள்ள உறவை மறக்காமல் நாம் அப்படி கண்டினியூ செய்யணும். அதாவது தொடர்ச்சியா நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு போதும், உங்களால அது கூடவா முடியாது அப்படின்னு சுவாமி இங்க நமக்கு, உங்களால வேலை பழுவா இருக்கு, என்னால் அங்க போக முடியல, இங்க போக முடியல, என்னால இது செய்ய முடியல, அது செய்ய முடியல, அட்லீஸ்ட் கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு நல்ல உறவை நீங்கள் நீடித்துக் கொள்ள வேண்டுமானால் காலையில எந்திரிக்கும் பொழுதும் மாலையிலையும் அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி காலை மாலை இரவு எப்பொழுதும் நீங்கள் திரு ஐந்தெழுத்தை ஓதினால் நாள்தோறும் சிவனடிக்கண் அன்பு பெருகும், அன்பு வளரும். அத்தகைய அன்பு வளருவதன் பேராக இந்த அன்பு நமக்கு தானாக வளரும். இது இதுல இருந்து நம்மளை எல்லா இந்த அன்பு ஒன்னே நம்மளை எல்லாத்துல இருந்தும் காப்பாத்தும். என்ன எதுல இருந்து காப்பாத்துச்சு தெரியுமா இந்த அன்பு? நான் எதுவுமே செய்யல, காலையிலையும் மாலையிலையும் மத்தியானமும் இந்த அஞ்சு எழுத்த ஓதிக்கிட்டே இருந்தேன். எனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் ஓதிக்கிட்டே இருந்தேன். என்னை எப்படி காப்பாத்துச்சு தெரியுமா? நாவுக்கரசு பெருமானார் சொல்றாருங்க, சிவ சிவ. அதாவது வஞ்சனையால ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாவுக்கரசு பெருமான் சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மீண்டும் அவர் இருந்த இடத்திற்கே வந்து விட்டார். இது தெரிஞ்ச சமணர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சாப்பாட்டுல விஷத்தை கலந்து இதை நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுல விஷம் இருக்குன்னு சுவாமிக்கு தெரியும். நஞ்சும் அமுதமாம் நாதன் அடியவர்க்கே அப்படின்னார். அவருக்கு எப்படி ஆலகால விஷம் அமுதமாக அம்பிகை மாற்றினாலோ அதே போல அந்த சிவபெருமான் அடியார்களுக்கு ஏற்படுகின்ற துன்பத்தையும் நீக்கி விஷத்தையே கொடுத்தாலும் கூட அதை அமுதமாக மாற்றி விடுவார் நம்மளுடைய சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு கருத்தை இங்கே நமக்கு உழவார படையாளி தாண்டக வேந்தர் திருநாவுக்கரசு சுவாமிகள் நமக்கு இங்கே சொல்றார். இது வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே அப்படிங்கிறார். இந்த திரு நனிப்பள்ளி என்ற தலத்துல வந்து சுவாமி இந்த வரலாற்றை இங்கே பதிவு செய்கிறார். ஆக நஞ்சுடன் கலந்து சமைச்ச இந்த சோத்த நல்ல வழக்கம் நல்ல பழக்கம் இல்லாத சமணர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அந்த நஞ்சு கலந்த அந்த அதை நான் உண்டேன். அதை சிவபெருமான் அமுதாக்கி அருளினார் அப்படின்னு இந்த திரு நனிப்பள்ளி அடிகளார் எனக்கு இப்படி ஒரு அருளை செய்தார்னு இந்த திரு நனிப்பள்ளி என்ற தலத்துல சுவாமி வந்து இங்கே நமக்கு அருள் செய்திருக்கிறார். சுவாமிக்கு நம்ம வந்து எதுவுமே செய்ய வேண்டாம். காலையிலையும் மாலையும் மாலையிலையும் என்றும் நீ அன்று நான், என்றும் நீ அன்று நான் என்றபடி தோன்ற தோன்றா துணையாய் இடைவிடாது உயிருக்கு உயிராய் உள்ளொளியாய் தொடர்ந்து புறம்புறம் திரிந்து காத்தருளும் செல்வத்தை மறந்திருக்காமல் மறக்காதீங்க. பின்பினே திரிந்து பிடித்து கொண்டு பேரா இன்பம் தீரா தேய்த்த திரு ஐந்தெழுத்தை விதி விதிப்படி ஒரு ஓதி நம்ம வந்தோம்னா நாளும் சிவனடிக்கு அன்பு பெருகி வளரும். அரணடிக்கு நம்ம அன்பு செய்யணும் அப்படின்னா அஞ்செழுத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அரணடிக்கு அன்பு விளை, அதாவது அரணடிக்கு அன்பு விளைக்கும் பயனுக்கு அளவில்லை. இந்த அஞ்செழுத்தை நீங்க சொன்னீங்கன்னா அவ்வளவு இன்பங்கள் நமக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு சிவசிவ. நல்வழக்கம் இல்லாத தீய அமணர்கள் வஞ்சனையால பால் சோறாக்கி அதுல நஞ்சை கலந்து கொடுத்து நஞ்சினை அமுதமாக்கி நாயேனை காத்து அருளினார் நனிப்பள்ளி அடிகளார் அப்படின்னு சொல்றாரு. சிவபக்தியால நலம் அனைத்தும் நன்னலாம், எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கும். ஆக தொடர்ச்சி என்னும் தலைப்பில் இந்த திருப்பாடல் விளக்கமாக எழுதிய எனது அருளாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமக்கெல்லாம் இவர்கள் அருளுகிறது வந்து என்ன அப்படின்னா, துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடக்கூடாது. நம்ம அஞ்செழுத்தை சொல்லிக்கிட்டே வரணும். சொன்னோம்னா அதுதான் நமக்கு சிவபெருமானுக்கு செய்யற அன்பு அப்படின்னு சொல்றாரு. புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. இன்னொரு இடத்துல இதே பதிகத்துல சொல்றாரு, புலர்ந்தக்கால் பூவும் நீரும் கொண்டு அடி போற்ற மாட்டா வலம் செய்து வாயின் நூலால் வட்டனை பந்தர் செய்து சிலந்தியை அரையனாக்கி சீர்மைகள் அருளவல்லார் நலம் திகழ் சோலை சூழ் நனிப்பள்ளி அடிகளாரேன்னு அதே பதிகத்துல இன்னொரு பாட்டையும் சொல்றாரு. அப்பர் பெருமான் சுவாமிகள் பெருங்கருணையை வியக்கும் நயத்தில் நம்மையெல்லாம் சிந்திக்க வைக்கிறார்கள் அப்பர் சுவாமி. புலர்ந்த பொழுது காலையிலே பூவையும் நீரையும் கொண்டு போற்ற முடியாத நிலையிலும் கூட சுவாமியை தினந்தோறும் வலம் வந்து தன்னுடைய வாயில வர நூலால ஒரு பந்தல் அமைத்து வழிபட்ட சிலந்திக்கு அரச பதவியோடு அருள் புரிந்த நம் பெருமானின் பெருங்கருணையை நம்ம மறக்கலாமா? மறந்திருக்கிறோம், நம்மெல்லாம் மறந்திருக்கும் நாம். அதனால் தானோ நம்மால் முடிந்த செய்கையினும் தினந்தோறும் பூவும் நீரும் கொண்டு நம்மெல்லாம் பூசிக்க மாட்டாது இருக்கிறோமோ என்னமோ தெரியலையே சிவசிவா என்று சிலந்தி அரசனான அருள் பெற்ற திறத்தின் குறிப்பாலே இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துகிறார் சுவாமி நாவுக்கரசு பெருமானார். உணர உய்ய அவனருளாலே அவன்தால் வணங்கி சிலந்திக்கு அருள் செய்த சீர் மர கருணையாளன் சிவபெருமானாருடைய திருத்தால் போற்றி போற்றி. நாவுக்கரசு பெருமானார் மலரடிகள் போற்றி போற்றி. சிலந்தி அரையர் கோச்செங்கட் சோழனார் மலரடிகள் போற்றி போற்றின்னு சொல்லி இந்த திரு நனிப்பள்ளி என்ற தலத்துல சுவாமி வந்து நமக்கு துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே, அஞ்செழுத்து ஓதி அறநடிக்கு நாளும் அன்பதாகும், வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரேன்னு சுவாமி நமக்கு இங்கே அழகான அற்புதமான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார். அன்பர் பெருமக்களே, நாம் செய்ய வேண்டியது, உங்களால ஒரு பாட்டு சொல்ல முடியுமா? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினுமை பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அஞ்செழுத்த ஓதுங்க. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. அந்த நமச்சிவாய அஞ்செழுத்த ஓதுங்க. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே. சிவாய நமங்கிற சொல் அதில் வருகிறது. அந்த சிவாய நம அஞ்செழுத்தை ஓதுங்கள்.
இதைத்தான் நமக்கு அழகாக சுவாமி சொல்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடமுன் சிந்தை பராமரியா தென் திரு ஆரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதே. அந்தியும் நண்பகலும் எப்போ வேணாலும் சொல்லலாம் அஞ்செழுத்தை. ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நம்மளால பூவும் நீரும் கிடைக்கலன்னா அஞ்சு எழுத்து போதும். அப்ப பூவும் நீரு அஞ்செழுத்து இன்னும் சிறப்பு. கோயிலுக்கு போய் சுவாமியை வலம் வர்றது இன்னும் சிறப்பு. சுவாமியினுடைய வழிபாடு சிறப்பு. தேவார திருமுறைகளை சுவாமி கிட்ட போய் பூவும் நீரும் கொண்டு பாடுறதுல தாங்க பெரிய இன்பம் இருக்குங்கிறார் சுவாமி. அளப்பில கீதம் சொன்னாருக்கு அடிகள் தாம் அருளுமாறேன்னு நாவுக்கரசு பெருமானார் சொல்வார். ஆக தெரியலன்னா கூட பரவாயில்ல, சிவாலயங்களுக்கு சென்று பூவும் நீரும் சென்று எடுத்து சிவாய நம மந்திரத்தை ஐந்தெழுத்தை நாளும் நாம் அரண் சிவபெருமானுக்கு அன்பு, அதுதான் அன்போட சொல்ற அந்த அஞ்செழுத்து தான் நம்மளுடைய வழிபாடு அப்படிங்கிறார் சுவாமி. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் புலர்வதன் முன் மெழுக்கிட்டு அழகிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி நாமெல்லாம் சிவபெருமானாரிடத்துல நம்மளுடைய இம்மைக்கும் அருமைக்கும் தேவையானதை விண்ணப்பங்களாக செய்து திருமுறைகளால் பெற முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. திருமுறை பாடல்களுக்குத்தான் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் இந்த திருமுறைகள். ஆக நாம் திருமுறைகளை பாடி பாடல்கள் மூலம் நாம் சிவபெருமானாருக்கு விண்ணப்பத்தை செலுத்திக் கொண்டே இருந்தோமேயானால், பன்னால் அழைத்தால் ஒரு நாள் இவன் என் அழைப்பொழியான் என்று எதிர்படுமேன்னு நாவுக்கரசர் சொல்ற மாதிரி தினந்தோறும் நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் அவருக்கு நமக்கு என்னடா வேணும் உனக்குங்கிறத நமக்கு தேவையானதை கொடுப்பார் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் சிவபாலாவின் பிழையையும் பொறுத்தருள வேண்டும். புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ என்பது போல என்னுடைய குற்றங்களை எல்லாம் அடியார் பெருமக்கள் நீக்கி திருமுறையை ஓதுவோம், திருவருள் பெறுவோம். குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.